நாட்டில் வறுமையை ஒழித்திருக்கும் பிரதமர் மோடி தனது ஆட்சியில் தமிழ்நாடு வளர்ச்சிக்காக 10 லட்சம் கோடி ரூபாயை கொடுத்திருப்பதாக மத்திய அமைச்சர் எல். முருகன் கூறியிருக்கிறார்.
திமுகவும் காங்கிரஸும் யூபிஏ அரசாங்கம் இந்த 2004லேருந்து 2014 வரலும் ஒரு மிகப்பெரிய சீரழிவை செஞ்சிருந்தார்கள் இந்த நாட்டில். அதை சரி செய்வதற்கு இந்த 10 ஆண்டுகள் ஆயிருக்கு. அதே போல் அதற்கு முன்னால் காங்கிரஸ் இந்த நாட்டை எந்தவித வளர்ச்சியும் செய்யலை. இந்த நாட்டினுடைய அவங்க 70 வருஷமாக சொன்னாங்க, இந்த நாட்டில் ஏழ்மை ஒழிக்கப்படும், ஏழ்மை ஒழிக்கப்படும். நேரு சொன்னார், இந்திரா காந்தி சொன்னாங்க, அதுக்கடுத்து ராஜீவ்காந்தி சொன்னார். ஆனால் யாருமே அதற்கான நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் இந்த 2014 நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, ஏழை மக்களினுடைய நலன், இந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 25 கோடி பேர் பிபிஎல்லுக்கு மேலே, பிபிஎல்லுக்கு இருந்து அதுக்கு மேலே வந்திருக்கிறாங்க. அதே போல் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இந்த 10 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நம்ம பிரதமர் அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து இந்த 10 ஆண்டுகளில் அவர் வந்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்து சென்றிருக்கிறார். இன்னும் வர காலங்களில் அதான் சொல்லியிருக்காரு, 25 ஆண்டுகள் 2047 நம்மளுடைய நாடு முதன்மையான நாடாக, வல்லரசு நாடாக இருக்கும். மூத்த தலைவர் திரு அமித்ஷாஜி அவர்களும் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. 2024 மட்டுமல்ல, 29லும் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் பிரதமராக இருப்பார்கள் என்று எங்கள் மூத்த தலைவர்கள் எல்லாருக்கும் விளக்கமாக சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.